எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது, ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். பிறக்க இருக்கிற 2024வது வருடம் உங்களுக்கு சுபிக்ஷமானதாக அமைவதற்கும் மிகப்பெரிய அளவிலே உங்களினுடைய பொருளாதாரம் அதிகரிப்பு ஆவதற்கும் கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பதற்கும் உண்டான ஒரு அற்புதமான பரிகார விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் செய்கிற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையே மாறும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே இல்லை. ஏஞ்சல் நம்பர் என்று சொல்லக்கூடிய இந்த எண்ணை நீங்கள் பயன்படுத்தி கோடீஸ்வர யோகத்தை உங்களால் பெற முடியும். அது என்னங்க ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய எண்கள் இருக்கு. அதாவது எண் ஜோதிடம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூமராலஜி அப்படிங்கிறது. எண்களுக்கு பவர் இருக்கு. சில எண்களை நாம் பயன்படுத்தும் போது நல்ல பலனும், சில எண்களை நாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கெட்ட பலனையும் நம்மால் அனுபவிக்க முடிகிறது. இன்றளவும் இந்த எண் ஜோதிடம்ங்கிறது மக்களிடத்துல பரவலாக இருக்குது. ஒரு வண்டி வாங்கினா கூட நம்பர் பார்த்து வாங்குகிறோம், ஒரு வீடு வாங்கினா கூட நம்பர் பார்த்து வாங்குகிறோம். இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள்ல எண்ணிக்கை என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. எண்களுக்கு அதீத சக்தி இருப்பதாகவும் அந்த சக்திகளை பயன்படுத்தினால் நம்மளுடைய வாழ்வு மாறும் என்பதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அதில் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய பல நம்பர் இருக்கு. அதில் ஒரு நம்பர் தான் நான் இப்போ சொல்ல போறேன். இது மாதிரி பல எண்ணிக்கைகள் இருக்கு. இப்போ இந்த குபேர யந்திரம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 கட்டம் வரும். 9 கட்டத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு எண்களை அடக்கி நாம் யூஸ் பண்ணுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எண் விஷயம்தான். ஒவ்வொரு கடவுளுக்குமே எண் எந்திரம் என்று தனியாக இருக்கிறது. எண்களை மட்டுமே வைத்து ஒவ்வொரு கடவுள்களினுடைய எந்திரமும் உருவாக்கப்படுகிறது. அதை நம்ம பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சால் பல்வேறு விதமான நன்மைகளை உங்களால் சொடக்கிடும் நேரத்தில் பெற முடியும். அதில் ஒரு எண் தான் 555 என்று சொல்லக்கூடிய 555 என்ற நம்பர். இந்த 555 என்ற எண்கள் ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை கொடுக்கும். முதல் இருக்கிற 5 பஞ்சபூதத்தை குறிக்கும், ரெண்டாவது இருக்க 5 குருவை குறிக்கும், மூணாவது இருக்கக்கூடிய அந்த 5 குபேரரை குறிக்கக்கூடியதாக அமையும். ஏன்னா குபேரருக்கு பிடித்த நம்பரும் 5 தான். ஸோ இந்த 3 ஐந்துகளையும் நாம் ஏஞ்சல் நம்பர்ஸ் என்று சொல்லுகிறோம். 555. இதை நீங்க எழுதணும். 2024வது வருடம் பிறந்த முதல் நாளில் நீங்கள் இந்த நம்பரை எழுத வேண்டும். ஒரு வெள்ளை நிற தாளில் இந்த நம்பரை அப்படியே எழுதுங்க, அழகாக எழுதுங்க. 555 555 அப்படின்ட்டு அழகாக எழுதுங்க. ஒரு 21 முறை எழுதுங்க. உங்களுடைய மன ஆசையை நினைத்து கொண்டே எழுதுங்க. அப்படி எழுதுறதுனால கண்டிப்பாக உங்களுடைய மன விருப்பம் எதுவாக இருப்பினும் அது எந்த விதமான சின்ன தடையும் இல்லாமல் பரிபூரணமாக நிறைவேறும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே இல்லை. இது வந்து நீங்கள் ரிலாக்ஸான டைமில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு 21 முறை எழுதலாம். ஏதாவது ஒரு மன ஆசையை நினச்சிட்டு அந்த ஆசை நிறைவேற வேண்டுமாய் இரவு நேரத்தில் பிரார்த்திச்சுட்டு இந்த நம்பரை நீங்கள் எழுதலாம். இந்த மாதிரி எண்களை நீங்கள் எழுதி அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும். உங்களோட பர்ஸில் பணம் வைக்கிற பர்ஸில் கூட 555ங்கிற நம்பரை ஒரு ஷீட்டில் எழுதி அழகாக உங்களோட பர்ஸ்லையும் அந்த ஷீட்டை நாம் வச்சுக்கிறதுனால ஏகப்பட்ட நன்மைகளை உங்களால் அடைய முடியும். இந்த எண்களைப் போலவே சில எழுத்துகளுக்கும் உங்களால் உருவத்தை கொடுக்க முடியும், சக்தியை கொடுக்க முடியும். அதில் ஒன்று தான் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற ஒரு மந்திரம். வருடத்தின் தொடக்கத்தில், அதாவது 2024 வருடத்தின் முதல் நாள் காலையில எந்திரிங்க, குளிச்சு முடிங்க, அருகில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு வெள்ளை நிற ஷீட்டில் எடுத்துட்டு இந்த 555 எப்படி எழுதுனீங்களோ அதே மாதிரி ஸ்ரீராம ஜெயத்தையும் எழுதுங்கள். 21 முறை 108 முறைன்ட்டு உங்களுடைய வசதி பிரகாரம் எழுதுங்க. ஸ்ரீராமரையும் ஆஞ்சநேயரையும் மனதில் நினைத்து கொண்டு இந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுங்க. ஏதாவது ஒரு ஆசையை இந்த வருஷம் நான் சாதிக்கணும், கோல் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த 2024வது வருடம் நான் வீடு வாங்க வேண்டும், அல்லது வண்டி வாங்கணும், அல்லது சிறந்த ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், திருமணம் ஆகணும், எதுனாலும் சரிங்க, அது நிறைவேற வேணுமாய் இறைவனிடத்துல பரிபூர்ண பிரார்த்தனையை வச்சு வழிபாட்டை வச்சு அந்த அந்த ஸ்ரீராம ஜெயத்தை நீங்கள் எழுதும் பொழுது சொன்னால் நம்ப மாட்டீங்க, அற்புதமான அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை மாறும். அந்த 2024வது வருடமே உங்களுக்கு ஒரு புது வருடமாக தோற்றமளிக்கும். அதாவது புது வருடம்ங்கிறது புது வாழ்க்கை தரும் வருடமாக தோற்றமளிக்கும், உற்சாகம் கொடுக்கக்கூடிய வருடமாக தோற்றமளிக்கும். இதற்கு முன்னாடி இருந்த வருடங்களை காட்டிலும் உங்களுக்கு ஒரு புத்துணர்வை கொடுக்கும் வருடமாக இருக்கும், வளர்ச்சியை கொடுக்கும் வருடமாகவும் இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் எழுதுறதின் மூலமாகவும் யாராவது ஒரு 4-5 பேருக்காவது உணவுகளை வாங்கி கொடுப்பதின் மூலமாகவும் நவகிரகத்திலே மந்தன் என்று சொல்லக்கூடியதும் தர்மவான் என்று சொல்லக்கூடியதுமான சனீஸ்வர பகவான் குளிர்ச்சி அடைகிறார், மனமகிழ்ச்சி அடைகிறார். இதன் மூலமாக உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் எந்த விதமான தீவினைகளையும் அவர் பெரிதாக செய்யறதில்லை, தாமதத்தையும் எதிலையும் ஏற்படுத்துறதில்லை. எல்லாத்துலேயுமே ஒரு மீடியமான சக்சஸை தான் அவர் ஏற்படுத்துவார். ஸோ இந்த விஷயத்தையும் நீங்கள் மறவாமல் செய்யுங்கள். ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, இந்த 555ங்கிற எண்ணையும் எழுதுங்க. வறியவர்களுக்கு உணவினையும் வாங்கி கொடுங்க. இது இல்லாமல் ஓம் என்னும் மந்திரத்தை ஒரு 108 முறை ரிலாக்ஸாக காலையில் எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்தத்தில் அன்றைக்கி 2024 முதல் நாள் எந்திரிச்சிட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 3:30 to 5 இதுக்குள்ளே எந்திரிச்சிட்டு முகம் கை காலை அலம்பிட்டு உங்கள் வீட்டில் தனி அறையிலேயோ அல்லது பூஜை அறையிலேயோ கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி தரையில் துணி போட்டோ அல்லது பலகை வச்சோ அது மேலே உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு ஓம் என்னும் மந்திரத்தை சொல்லி மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக வெளியே விட்டு ஒரு 10-15 நிமிடங்கள் இந்த வருடத்தில் என்னென்னலாம் நீங்கள் சாதிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். கண்டிப்பாலும் வருடம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை எதுவாயினும் அது நிறைவேறுங்கிறதுல ஐயமில்லை. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இதன் மூலமாக உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் எந்த விதமான தீவினைகளையும் அவர் பெரிதாக செய்யறதில்லை, தாமதத்தையும் எதிலையும் ஏற்படுத்துறதில்லை. எல்லாத்துலேயுமே ஒரு மீடியமான சக்சஸை தான் அவர் ஏற்படுத்துவார். ஸோ இந்த விஷயத்தையும் நீங்கள் மறவாமல் செய்யுங்கள். ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, இந்த 555ங்கிற எண்ணையும் எழுதுங்க. வறியவர்களுக்கு உணவினையும் வாங்கி கொடுங்க. இது இல்லாமல் ஓம் என்னும் மந்திரத்தை ஒரு 108 முறை ரிலாக்ஸாக காலையில் எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்தத்தில் அன்றைக்கி 2024 முதல் நாள் எந்திரிச்சிட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 3:30 to 5 இதுக்குள்ளே எந்திரிச்சிட்டு முகம் கை காலை அலம்பிட்டு உங்கள் வீட்டிலேயோ, வீட்டில் தனி அறையிலேயோ அல்லது பூஜை அறையிலேயோ கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி தரையில் துணி போட்டோ அல்லது பலகை வச்சோ அது மேலே உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு ஓம் என்னும் மந்திரத்தை சொல்லி மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக வெளியே விட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் இந்த வருடத்தில் என்னென்னலாம் நீங்கள் சாதிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். கண்டிப்பாலும் வருடம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை எதுவாயினும் அது நிறைவேறுங்கிறதுல ஐயமில்லை. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாலும் வருடம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை எதுவாயினும் அது நிறைவேறுங்கிறதுல ஐயமில்லை. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.